இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இலங்கையில் காணப்படும் நீதி தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் சர்வஜன நீதி அமைப்பின் ஏற்பாட்டில் கொழும்பில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி, இலங்கையில் இடம்பெற்றுள்ள சர்வதேச குற்றங்கள், பலஸ்தீனத்தின் சுதந்திரத்திற்கான இலங்கை அமைப்பு, இலங்கையில் உள்ள வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும் நீதித்துறை சார்ந்த பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பிலான கலந்துரையாடல் சர்வஜன நீதி அமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன நாணயக்கார, பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன், ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அருளிங்கம், சட்டத்தரணி நுவான் போபகே உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருந்தனர். இதனிடையே நீதியை நிலைநாட்டும் நிறுவனங்கள் மீது மக்கள் இழந்துள்ள நம்பிக்கையை மீள கட்டியெழுப்புவதையே தமது அரசாங்கத்தின் கீழ் மேற்கொள்ள வேண்டியுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார்.
The biggest challenge for us, being the government, is to bring back credibility.
எமக்குள்ள பாரிய சவால் என்னவென்றால், அரசாங்கமாக இருப்பதால் நீதித்துறையினதும் பல்வேறு நிறுவனங்கள் மீதுள்ள நம்பிக்கையை மீள கட்டியெழுப்புதலாகும். நீதியை நிலைநாட்டும் நிறுவனங்கள் மீதான நம்பிக்கையை மீள கொண்டு வர வேண்டும். இந்த நிறுவனங்கள் மீது மக்கள் வைத்திருந்த நம்பிக்கை இல்லாமல் போயுள்ளது. அவ்வாறு பார்த்தால் மக்கள் மீதும் தவறு இல்லை. இந்த நிறுவனங்கள் மீது மீண்டும் நம்பிக்கை ஏற்படுத்துவதே நாம் மேற்கொள்ளவிருக்கும் விடயங்களினூடாக நாம் எதிர்பார்க்கின்றோம். இவ்வாறான நிறுவனங்கள் மேலும் விரிவடைய வேண்டும், வெளிப்படை தன்மையுடன் இருக்க வேண்டும். நீதிக்காக மேலும் சில விடயங்களை நாம் விலக்கிவிடும் நிலையில் உள்ளோம் என்பதை உண்மையில் நான் உணர்கின்றேன். நீதி மறுசீரமைக்கப்பட வேண்டும். அதேபோன்று அவை உரிய முறையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இவை அனைத்தையும் விட பொதுமக்களின் எண்ணங்களினாலும் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதை நான் பார்க்கின்றேன். அந்த மாற்றத்தினூடாக பல்வேறு விடயங்களை நோக்கும் விதத்திலும் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை காப்பு சட்டம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டால் இவற்றை நாம் மீண்டும் கருத்தில் கொண்டு ஆராய வேண்டும் என நான் நம்புகின்றேன். அதே போன்று எமது அரசாங்கம் ஆரம்பத்திலிருந்து வேலை செய்ய வேண்டும் என நான் நினைக்கவில்லை. பெரும்பாலான விடயங்களை நாம் நிறைவு செய்துள்ளோம். சட்ட மூலங்களாக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு சுமார் இருபது சட்டங்களை நாம் ஆராய்ந்து வருகின்றோம். எம்மிடம் பாரிய மக்கள் ஆணை இருக்கின்றது. அதனூடாக தன்னிச்சையான தீர்மானங்களை எடுப்போம் என கூறவில்லை. நாம் என்ன தீர்மானம் மேற்கொண்டாலும் அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடியே அந்த தீர்மானங்களை மேற்கொள்வோம்.